இப்போ குழந்தைங்க பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வளர்ந்ததுக்கப்புறம் நம்ம சொல்கிறதையே கேட்க மாட்டாங்க குழந்தைங்க. அப்போ நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, குழந்தைங்க வந்து இந்த மாதிரி 3 வயசுலேயே என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த குழந்தைங்க சொல்கிறத வந்து நம்ம கேட்கணும். இப்போ தூரத்தில் இருக்க ஒரு லாரி நிற்கும், ஒரு மண் லாரி நிற்கும், ஒரு ஜேசிபி நிற்கும். ஆனால் குழந்தைங்க வந்து அங்கே போகிறேன் அப்படின்னு சொல்லி அடம் பண்ணுவாங்க. நம்ம போகக்கூடாது அப்படின்னு சொன்னோன்னா இந்த மாதிரி பிள்ளைங்கள்லாம் நம்மளுக்கு தெரியாமல் ஓடிடும். அதுக்கு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, குழந்தைங்க சொல்கிறத கேட்டு நம்ம குழந்தைங்க கூப்பிடுற இடத்துக்கு போகணும். போயிட்டு அந்த இடத்துல போய் நம்ம குழந்தைங்களுக்கு சொல்லணும், இங்கே வரக்கூடாது, இங்கே வந்தால் நம்மளுக்கு இந்த மாதிரிலாம் இங்கே ஆபத்து இருக்குது அப்படின்னு வந்து நம்ம குழந்தைங்களுக்கு வந்து எடுத்து சொல்லணும். இந்த குழந்தையும் அதே மாதிரி தான். ஃபஸ்ட்டு வந்து என்னை கூப்பிட்டுக்கிட்டே இருப்பான். நான் வரல அப்படின்னு சொன்னால் அவனே போயிடுவான். ஆனால் என்கிட்ட கூப்பிடும்போது நான் வந்து அவனை அங்கே கூட்டிகிட்டு போயிடுவேன். கூப்பிட்டு போய் அங்கே இப்படிலாம் இருக்குது, இப்படிலாம் போகக்கூடாது அப்படின்னு இவன்கிட்ட சொன்னேன் அப்படின்னா அடுத்த டைம் வந்து இவனே அங்கே போக மாட்டான். இந்த மாதிரி தான் ஒவ்வொரு குழந்தையும். குழந்தைங்க சொல்கிறத ஃபஸ்ட்டு நீங்கள் கேளுங்க. நீங்கள் கேட்டதுக்கு அப்புறம் குழந்தை கண்டிப்பாக நீங்கள் சொல்கிறதையும் குழந்தை வந்து கேட்கும்.